ஹமாஸ் காசா பிராந்திய தலைவர் யஹ்யா சின்வரின் வீட்டை இஸ்ரேல் ராணுவம் சுற்றி வளைத்ததாக பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்த நிலையில் அதற்கு இஸ்ரேல் ராணுவம் வேறு வகையான விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து விளக்கமளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, கான் யூனிஸில் உள்ள யஹ்யா சின்வரின் வீட்டை ராணுவம் சுற்றி வளைத்தது, ஆனால் அவர் அங்கிருந்து தப்பிவிட்டார், எங்கிருந்தாலும் அவர் விரைவில் பிடிபடுவார், காசாவின் எந்த ஒரு இடத்தையும் தற்போது எங்களால் அடைய முடியும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இது குறித்து விளக்கமளித்த ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகேரி, யஹ்யா சின்வர் ஒரு வீட்டில் வசிப்பதில்லை, எனவே சுற்றி வளைக்கப்பட்ட அந்த வீடு அவர் ஒருமுறை வசித்த வீடாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸ் காசா பிராந்திய தலைவர் யஹ்யா சின்வரை அ டெட் மேன் வாக்கிங் என பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டார். அதாவது அவரை எப்படியும் கொன்று விடுவோம் என்பது அதன் அர்த்தம். மேலும் யஹ்யா சின்வர் கொல்லப்பட்டால் போர் நின்றுவிடும், அதனை காசா மக்களே செய்து போரை நிறுத்த முடியும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருந்தார். இஸ்ரேல் நீதிமன்றத்தால் நான்கு ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்ட யஹ்யா சின்வர் இருபத்தி மூன்று வருடங்கள் அந்நாட்டு சிறையில் இருந்தவர். அவரை ஹமாஸ் அமைப்பு கைதிகள் பரிமாற்றம் மூலம் விடுதலை செய்ய வைத்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹமாஸ் காசா தலைவராக நியமிக்கப்பட்டார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தடை செய்யப்பட்ட நபர்கள் பட்டியலில் மிக முக்கிய இடத்தில் இருப்பவர் யஹ்யா சின்வர்.